திருவள்ளூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட தலைவர் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து மொத்தமாக விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியில் உள்ளவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி வருவது தொடர்ந்து வாடிக்கையாக தான் இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரேம் ஆனந்த் ஏற்பாட்டில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட தலைவர் சபரிஸ் தொகுதி செயலாளர் கௌதம் உள்ளிட்டோர், பொருளாளர் மாரிமுத்து உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக கூண்டோடு விலகி சிறுபான்மையர் நலத்துறை அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளருமான சாமு நாசர் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டுள்ளனர். புதிதாக இணைந்தவர்களுக்கு சால்வைகளை அணிவித்து அமைச்சர் நாசர் வரவேற்றிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் சேகர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் உடன் இருந்திருக்கின்றனர். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் என பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அதிமுக மற்றும் திமுக மற்றும் தவெக உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொடர்ந்து மொத்தமாக மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில் பழைய ஆட்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை, பொறுப்புகள் கொடுக்கப்படவில்லை. நாம் தமிழர் கட்சியில் மற்ற மாவட்ட செயலாளர்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று தொடர்ந்து புகார் எழுந்த நிலையில மொத்தமாக அனைவருமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுக, அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகளுக்கு சேர்ந்து வருகிறார்கள். இந்த சம்பவம் என்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.